அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சுவராசியமான ஒரு இது வரைக்கும் வெளிப்படுத்தாத ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு வரலாறு, மகல்லத்தீவு மாலத்தீவை பற்றி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ரகசியங்கள், பஷாரத்து, இதுதான் பார்க்க போகிறோம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றில் இன்னும் வந்து ஏகப்பட்ட பக்கங்கள் சொல்லப்பட்டும் அது முழுமையாக சொல்லாத நிலையிலும் தான் இருக்குது. இஸ்லாமிய வரலாறே பொதுவாக சொல்கிறதெல்லாம் சரியானதாகவும் இருக்க மாட்டேங்குது, சொன்னதில் பல பக்கங்கள் மறைக்கப்பட்டும் இருக்குது. இன்னும் வரலாறுகள் நிறைய இருந்து கொண்டே இருக்குது. அதை தான் நம்ம வெளிப்படுத்த கொண்டு வந்துட்டு இருக்கோம்னு வச்சிங்களேன். இப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மாலத்தீவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் தலைப்பு. மாலத்தீவை என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அந்த ஹந்தக் போர்னு சொல்லுவாங்க, அகழ்போர். அகழ்போரத்தில் சண்டை போட்டுட்டு என்ன செய்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வரும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன போர்க்கவசம்லாம் வச்சுட்டீங்க, கிளம்புங்க, இன்னொரு பனு குறையிலா யூதர்கள் அடக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறாங்க. பனு குறைலா அப்படின்னா ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு மதினாவுக்கு தெற்கே வந்து ஒரு இடத்துல இருந்தாங்க. அவங்க ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருந்தாங்க முஸ்லீம்களுக்கு. தனியாக போகிற முஸ்லீம்களை வந்து கொலை செஞ்சிடறது, அவங்களுடைய பொருட்களை சூறையாடிடுறது, இதை போன்று அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கத்து குறைஷி காப்பீர்களுக்கு இப்படி மெசேஜ் அனுப்புறது, இப்படி நிறையா விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னே இவங்களும் பொறுத்து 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 பார்த்தாங்க. அல்லாவே முடிவு பண்ணிட்டான், பனு குறைலா யூதர்களை நீங்கள் அடக்கித்தான் ஆகணும் அப்படின்னோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி வந்துட்டாங்க. அந்த கோட்டையை முற்றுகிடுறாங்க. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசின் சொல்லக்கூடிய சூறாவை அந்த இடத்துல வாசலில் உட்காந்து ஓதிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, பனு குறைலா யூதர்கள் வெளியில் வர மாட்டாங்க. பொதுவாக யூதர்களோட வேலை என்னென்னா ஒட்டு கேட்கறது, எதிர்த்துலாம் சண்டை போட தெரியாது, மறைமுகமாக யார் தோல்லையாவது இருந்துட்டு சண்டை போடுவான். அதே வேலையை தான் அங்கேயும் பார்க்குறான், சண்டைக்கு வரல. ஏன்னா ஏன்னா கோட்டைக்கு உள்ளார இருந்துக்கிட்டு இவங்களுடைய ப படபலத்தெல்லாம் பார்த்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மதினால எங்களுடைய கோத்திரத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை நீங்கள் கூட்டுவாங்க, அவரை கூட்டு வந்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரோ நாங்கள் கட்டுப்படுறோம், சண்டைக்கு வரல அப்படிங்கிறானோ. ஆனால் தொல்லை கொடுத்துட்டு இருந்தானோ ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்த பிறகு தான் இந்த முடிவு வந்துச்சு. இப்போ என்ன சொன்னால் இப்னு சாதுன்னு அவர் பேர், அவர் கூப்பிட்டு வராரு. அப்போ என்ன ஒப்பந்தம் கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பனு குறைலா யூதர்கிட்ட, அவர் பேச்சை கேட்பீங்கல்ல, அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் கட்டுப்படுவீங்களா? ஆமாம், அவர் சொன்னால் நாங்கள் கட்டுப்படுவோம், அவர் எங்கள் எங்கள் இதை சேர்ந்தவர் தான், அவர் கொஞ்சம் நீதியான ஆள், அவர் வார்த்தைக்கு நாங்கள் மா மாறு செய்யவே மாட்டோம் அப்படின்னோன்னா அவர் அழைச்சி வர போகிறாரு. இப்படி அழைச்சி வந்த போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க யூதருக்கு சார்பாக தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்னடா சொல்ல போகிறாங்கன்னு நினச்சி யோசிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகாபாக்கெல்லாம். அப்போ பனு குறைலாவோட அந்த யூதருடைய அந்த சாயதை அழைச்சி வரப்படுறாரு. அப்படி சொன்னோன்னா அந்த இடத்துல நிப்பாட்டி அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தீர்ப்பு எப்படி சொல்கிறாருன்னா, வயோதிகர்களும் குழந்தைகளும் முஸ்லீம்கள் வசம் ஒப்படைக்கப்பட வேண்டும், இந்த போர் செய்யக்கூடிய தகுதியானவர் அனைவரும் கொல்லப்பட வேண்டும்னு தீர்ப்பு கொடுத்துட்டாரு. இதை கேட்டவொடனே யூதர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, என்னடா நம்மளுக்கு மாற்றி சொல்லிட்டாங்களே, சரி கட்டுப்படணும்னு கட்டுப்பட்டாங்க. கட்டுப்பட்டோன்னா வயோதிகளை பெண்களை வேறு இடத்துக்கு அனுப்பி விட்டாங்க, முஸ்லீம்கள் பக்கம் அனுப்பி விட்டாங்க.
இந்த போர் செய்ய தகுதியான வாலிபர்களாக இருக்காங்க, அவங்க மொத்தம் எழுநூறு பேர் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த அந்த பனு குரைலா யூதர்கள் வசித்த ஹாரிஸ் என்ற ஒரு பெண்மணி வீட்டில் தங்க வைக்கப்படுறாங்க. எழுநூறு பேரை தங்குறாங்கன்னு வச்சிங்கன்னா. அப்போ என்ன செய்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க கொல்லப்படணும்னு சொல்லிட்டாங்களா? ரசூல்லா தான் இறக்கமுள்ள மிக இறக்கமுள்ளவங்களாச்சா, என்னடா இவங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. துவா செஞ்சுக்கிட்டே அந்த இடத்துல துவா செஞ்சுட்டே இருக்காங்க. என்ன முடிவு வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல அங்கேருந்து மதினாவுக்கு தெற்கே தான் இருக்குது பனு குரைலா அந்த இடம். அதுலேருந்து போகிற பாட்டையில் எல்லாரையும் புதைச்சிடணுன்ற ஒரு ஐடியாவில் இரவோட இரவாக குழிகள் தோண்டப்படுது. இரவோட இரவாக குழிகள் தோண்டப்படுது. அப்பயும் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, என்னடா இப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சே, இப்போ நம்ம இதை வந்து உங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கக்கூடாது. ஏன்னா அடித்து தாயிஃபில் விரட்டி ரத்தம் சொட்ட சொட்ட வந்தபோது கூட அந்த மக்களை மன்னிச்சிருந்தாங்க. அவ்வளோ இரக்கத்தில் உள்ளவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் இரக்கத்தில் ரப்ப ரப்புல் ஆலமிங்கிற மாதிரி ரஹமத்துல் ஆலமின்னு நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து தன்னுடைய ஆலமின்ற வார்த்தையை ரஹமத்துக்கு இவங்களை பயன்படுத்தலாம். இப்போ என்ன செய்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க உட்காந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆயத்தை ஓதுறாங்கன்னா, ஒரே ஒரு சப்தத்தை தவிர அவங்கள்ட்ட வேற இன்னும் நாங்கள் செய்யலை. அது யாதான் ஆது கூட்டத்தாருக்கு ஒரே சப்தம் கொடுத்தான் பாருங்க, அந்த வேதனை உள்ள ஆயத்து வரும் யாசின்ல வரும்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன அந்த ஓதுன உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது. அந்த ஆரிஸ் என்ற பெண்மணி வீட்டில் தங்கியிருந்த வீட்டில் சத்தம் கேட்டோன்னே சஹாபாக்கெல்லாம் உள்ளார போய் பார்த்த உடனே அங்கேருந்து வீட்டு உள்ளார இருந்து எலியும் பூனையும் பன்றியும் குரங்காவும் வெளில ஓடுது. இப்படி ஓடினோடனே என்ன பண்ணாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, யாரை சொல்ல அங்கே யாருமே இல்லை இப்படி ஓடுதுன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவோட இரவாக அந்த குழிகளை மூடிடுங்க. ஆ சில பேர் சண்டை போட்டாங்க எழுத்து, அவங்கள மட்டும் இது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவோட இரவாக மூடிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல அந்த கோத்தரத்தாரோட தலைவருடைய மகள் ரைஹானா பின் அம்ருன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, பொதுவாக தலைவர்களுடைய மகள் என்ன செய்வாங்கன்னா, எதிர்த்து வரக்கூடிய தலைவர்கள் தான் மனம் முடிக்க விரும்புவாங்க. அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்தோன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் உங்களை மனம் முடிச்சுக்கிறேன்ட்டாங்க அந்த பெண்மணி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாமல் சஃபியா அம்மா வீட்டில் போய் தங்க வச்சிருக்கிறாங்க. தங்க வச்சோடனே சஃபியா அம்மா கேட்குறாங்க, நீங்கள் அவங்கள மனம் முடிச்சிட்டீங்களா? ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்று இரவு அவங்க ரைஹானா பின் அம்ரு பக்கத்தில் போகும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உமா அந்த பெண்மணி அழுதுட்டு இருக்காங்க. ஏம்மா அழுவுறேன்னு கேட்டோன்னா, இந்த மாதிரி அந்த எழுநூறு பேர் எங்களுடைய கோத்தரத்தார் என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அம்மா இது வரைக்கும் நான் சொல்லலை யார்ட்டையும், ஆனால் இந்த விஷயத்தை நான் உன்கிட்ட சொல்கிறேன், நீ வந்து இதை வெளிப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்மணிகிட்ட யார்ட்டையும் சொல்லாத ரகசியத்தை சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த என்ன ஆட்சி மக்கள்னு தெரியலல்ல. அப்போ என்ன சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த எழுநூறு பேரில் சில பேர்களை தவிர மற்ற எல்லார்களும் ஈமான் கொள்றதுக்கு தயாராகிட்டாங்க. அந்த இடத்துல அந்த தலைவனாக இருந்த காபுன்ற மட்டும் மிரட்டி உருட்டி போகக்கூடாது ஆகக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டதன் காரணத்தினால அவங்க என்ன ஆனாங்கன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்க, அவங்க ஈமான் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருந்தாங்கல்ல, அந்த மக்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இரவோடு இரவாக அல் ஹிந்து என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிந்துன்னு பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் இன்ன வரைக்கும் இந்தியானே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது நான் ஹிந்துக்கு பக்கத்தில் மகல்ல தீவுன்னாங்க. அதான் மகள் மகள் தீவு. ச சமஸ்கிருதத்தில் மாலத்வீபம்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழில் வந்து மா மாலத்தீவு, மலத்வீப அப்படின்னுவாங்க. அது மகள்ன்ற வார்த்தையுடைய திரிவு தான் சமஸ்கிருதோடைய வார்த்தைன்றது தெளிவுபடுத்தப்படுது. என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே அங்கே கொண்டு போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஈமான் கொள்ளக்கூடிய தகுதியில் இருந்த சில பேரை சில பேரை வந்து அங்கே போய் மஹல்ல தீவில் விட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த மஹல்ல தீவில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மஹல்ல தீவு என்பது எனக்கு முன்னாடி உள்ள நபிமார்கள் வந்து தங்கக்கூடிய சூக்கும உலகாக இருக்கும் அப்படின்ட்டாங்க. எப்படி பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்றாங்க பாருங்க. முன்னால் உள்ள நபிமார்களுடைய தங்கக்கூடிய சூக்கும பரப்பாக இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த தீவை. அந்த இடத்துல என்ன சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு பின்னால இவங்க போய் அங்கே தங்க வைக்கப்பட்டாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பௌத்த மதத்தை தழுவிடுவாங்க. எதை எதை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்ல ஹிந்து மஹல்ல தீவு, அங்கே போய் இருக்கிறாங்க, அந்த மக்கள் எல்லாம் பௌத்த மதத்துல வாழ்வாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வழி குல வழி பேரராக முஹியுத்தீன் தோன்றி அங்கே போய் இஸ்லாத்தை எத்தி வைப்பார், இஸ்லாம் பரவிடனாங்க. ஹிஜ்ரி இது கிபி ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கெல்லாம் அங்கே இஸ்லாம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல பெருபுரா நாட்டை சேர்ந்த அபுபக்கர் தூசின்னு ஒரு பெரியவங்க அங்கே அடங்கியிருக்காங்க, ஒரு மகான் அடங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா காதிரியா தரிக்கத்தில் உள்ளவங்க. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கோசுலாலத்துடைய சீடர். எப்படி கணக்கு வருது பாருங்க. என்னுடைய பேரர் முஹைதீன் அங்கு சென்று பௌத்தர்களாக வாழக்கூடிய அவர்களை இஸ்லாத்தின் பாட்டை அழைத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார். அவருடைய கொடி பறந்து கொண்டே இருக்கும். அங்கே ரெண்டு இடங்கள் காதிரியா தரிக்கத்துடைய சூஃபிகள் அடங்கி இருக்கிற இடம். காதிரியான்னு சொல்லுவாங்க பாரு, எங்கே பார்த்தாலும் ஒரு வழி பேரை போட்டு காதிரின்னு எழுதுவாங்க. என்னன்னா காதிரியா தரிக்கத்தில் உள்ளவங்க வச்சுக்கோங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாலத்தீவை பற்றி சொன்னது இது எங்கன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுடைய லட்சத்தீவுகளுக்கு பக்கத்தில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இலங்கையிலேருந்து ஒரு எழுநூறு சதுர கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பல தீவுகள் அடங்கிய ஒரு நா ஒரு தீவு தான் வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இஸ்லாம் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு பிறகு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி பௌத்தம் இருந்துச்சு, இப்போ கூட இஸ்லாமிய ஆட்சி தான் நடந்து கொண்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய சூட்சுமமான செய்தி சொன்னாங்க. மஹல்லத்தீவு, மாலத்தீவு, அங்கே முஹையுத்தீன் என்பவர்கள் வந்து தீன்குடி பறக்க வைப்பாங்க. பனு குரைலாவோட ஈமான் கொள்ளக்கூடிய அந்த மற்ற மக்கள் மட்டும் அங்கே போய் வசிப்பாங்க. அவங்க பௌத்தரா மாறி வாழ்வாங்க. அவங்கள இஸ்லாத்தின் அழைப்பு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாங்க. அந்த பனு குரையில மீதி உள்ளவங்க தான் பண்டிகளாகவும் குரங்குகளாகவும் எலிகளாகவும் பூனைகளாகவும் மாற்றப்பட்டாங்கன்ற விஷயத்த ரைஹானா பின் தம்பிட்ட சொல்கிறாங்க. அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க, அதை கொண்டு சாந்தி அடைகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நீ ரொம்ப வருத்தப்படுறா இருந்தால் உங்களுக்கு அந்தையே கொண்டு போய் நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை விட்ட சொல்கிறேன் அப்படின்னோடனே, வானா வானா, உங்கள் பக்கத்தில் இருக்கிறதா எனக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி இந்த நல்ல செய்தியை, ஒரு சூட்சுமமான செய்தியை ஒரு ஒரு இந்த வரலாற்றை இதுவரைக்கும் யாரும் சொல்லலை. இந்த செய்தியை சொல்வதற்கு ரப்புல் ஆலமீன் அருள் புரிந்தான். இன்னொரு பதிவில் பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.